Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுகிறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நமது நண்பருமான nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம் மிஸ்டர் லலித் ஜூட்.
எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எத்தனையோ அரசியல் விவாதங்கள் நடத்துறதுக்கு எவ்வளவோ பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருண் ஐபிஎஸ் seeman மோதல் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியே இல்லை. அதாவது நான் வந்து சோஷியல் மீடியா விட்டு ஒதுங்கிட்டேன்னு வருண் ஐபிஎஸ் சொல்கிறாரு. சீமானும் ஒரு பக்கம் பதில் கொடுக்க, இதுக்கு வந்துட்டு அவரும் திருப்பியும் பதில் கொடுக்க, இப்போ ரெண்டு பேருடைய ஸ்டேட்டஸையும் மற்ற விஷயங்களையும் கவனிக்கிறதே வந்து இன்றைக்கி வந்து அரசியலில் பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. இதை இப்போ எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் குறித்து பேசியிருந்தோம். அதில் வந்து முக்கியமாக வருண் ஐபிஎஸ் மற்றும் naam tamilar ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு இடையே போகிற ஒரு பிரச்சனைகளை பற்றி பேசியிருந்தோம். ஏன் இது வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் அப்போ பிரச்சனை. இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது இவரை பற்றி அவரும் அவங்கள பற்றி இவரும் பற்றி பேசுகிறது ஒரு தனிப்பட்ட முறையில் சொசைட்டிக்கும் வந்து ஒரு நல்ல முன்னுதாரணம் இருக்காது அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகையாளராகவும் நம்மளோட பார்வையாக இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து சில விஷயங்கள் பேசுகிற போது இப்போ தனிப்பட்ட முறையில் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். இப்போ வந்து ஒரு அதிகாரி அப்படிங்கிறவர் வந்து சொசைட்டியில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அதே சமயத்தில் அரசியல்வாதியும் அப்படி தான். ஆனால் ரெண்டு பேருமே இப்படி போகிறது வந்து இது நல்லதல்ல அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே நம்ம இப்போ varun kumar ips வந்து ஒரு பிடி இல்லாத கத்தியை தூக்கிக்கிறாரு அப்படின்னு தான் நான் ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறது என்னென்னா, ஆரம்பித்தது வந்து seeman சொல்கிறத பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்தது வந்து வருண் ஐபிஎஸ் தான். ஏன் ஃபோன் எடுத்து இவர் வந்து நோண்டி உள்ளிருக்கிறதெல்லாம் பிரச்சனை எடுத்து திமுக ஐடி விங்க்கு கொடுத்தாரு அப்படிங்கிறது அவரோட கேள்வி. அதாவது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஹைகோர்ட்டில் நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் வருண் ஐபிஎஸ் பற்றி அப்போ தான் ஒரு பிரச்சனை வருது. இவர் வந்து ட்ரைனிங் இருக்கிற போதே வந்து இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காகவோ இல்லை அவர் மேலே இருக்கிற ஒரு பழிக்காகவோ சொல்ல விரும்பல. சொசைட்டியில் வந்து ஒரு ஆஃபீஸர், ஒரு அதிகாரி, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அதிகாரி வெளியே வரும்போது இவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது வந்து இதுக்காக நான் சொல்ல வர்றேன். இவர் அப்போவே பார்த்தீங்கன்னா நான் ஹைகோர்ட்டில் அப்போது ரிப்போர்ட்டராக இருக்கிற போது ஒரு இளம் பெண் மற்றும் சில கூட எல்லாம் சில பேரெல்லாம் வந்திருந்தாங்க, அட்வொகேட்டோட வந்திருந்தாங்க. என்ன பிரச்சனைங்கிற போது இவர் வந்து தன்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அது பேரை சொல்ல விரும்பல, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது பத்திரிகையாளருக்கும் சரி மற்றவங்களுக்கெல்லாம் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இவர் வந்து அப்போ ட்ரைனிங்கில் இருக்கிற போதே வந்து இவர் மேலே ஒரு குற்றம் சாட்டி, வருண் ஐபிஎஸ் மேலே ஒரு குற்றம் சாட்டி ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றம் சாட்டி ஹைகோர்ட்டில் கேஸ் வருது. இப்போ அப்போவே வந்து இவர் ட்ரைனிங்கில் இருக்கார். ட்ரைனிங்கில் இருக்கிற போதே வருண் ஐபிஎஸ் அப்போ வந்து எல்லாரும் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, அப்போ இவர் ட்ரைனிங்கில் இருக்கிற போதே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு வர்றாருன்னா இவருக்கு வந்து பதவி கொடுத்து இப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்து வர்ற போதெல்லாம் இவர் எப்படி பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக் கொஸ்டின் ஒன்ஸ் அது எல்லாத்துக்கும் மத்தியிலும் ஒரு பிரச்சனை வருது. அதாவது எல்லாரும் இயல்பாக தான் வீட்டில் இருக்கிற போது அப்படித்தானே பேசுவாங்க, இவன் வந்து இப்போவே இந்த பிரச்சனை பண்ணுறானே. அதன் அடிப்படையில் வந்து வருண் ஐபிஎஸ் அன்னைக்கே வந்து பிரச்சனை பண்ணவர். இவர் தனிப்பட்ட, மீண்டும் சொல்கிறோம், இவர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிக்காகவோ இல்லை அவரை தாக்கணுங்கிறதுக்காகவோ சொல்ல வரல. இது வந்து ஒரு அதிகார போதை, ஒரு மனவியாதி, ஒரு மனநோய் அப்படிங்கிறத சொல்லணும். வருண் ஐபிஎஸ் தன்னை வந்து என்ன சொல்கிறது, தன்னை வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா ஒரு பத்திரிக்கையாளனா நம்ம பார்க்க வேண்டிய கொஸ்டின், பார்க்க வேண்டிய பார்வை அப்படிங்கிறது. அதுக்காகத்தான் ஒரு வருண் பற்றி நம்ம சொல்ல வர்றோம். ஸோ வந்து அன்னைக்கே வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கோர்ட்டு வரைக்கும் வந்ததே, இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற போது அதனுடைய பிம்பம் தான் இப்போ வந்து பெருசாக வந்திருக்கு. இது வந்து இத்தனை அதிகாரிகள் இருக்கிற போது seeman கேட்குற கேள்வி அதுதான். இத்தனை அதிகாரிகள் இருக்கிற போது இப்போ குற்றம் நடந்த விஷயங்கள் வந்து கன்னியாகுமரியோ இல்லை வந்து மதுரையோ இல்லை தென்காசியோ இப்படி நடக்கிற போது இந்த குற்றவியலை வந்து தனக்கு தானே எடுத்துக்கிட்டு இவர் எங்கே இருக்கிறாரோ, திருவள்ளூரில் இருந்தாலும் சரி இல்லை திருச்சியில் இருந்தாலும் சரி, அதிகார போதையில் இருக்கிற மமதையில் அங்கிருந்து கேஸ் வாங்கி தன்னை ஒரு உள்ளப்படுத்திக்கிறது. இப்போ எப்படி குற்ற அதாவது கோர்ட்லையெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இப்போ தானும் தன்னிலைவாதியாக இதை கோர்ட்டில் சேர்த்துக்கணும் இந்த கேஸில் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து தன்னோட பதவியை பவரை பயன்படுத்தி இந்த கேஸ் உள்வாங்கிக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பிரச்சனையிலேருந்து, saattai duraimurugan ஃபங்க்ஷன்லேருந்து, கேஸ்லேருந்து இப்போ நடக்கிற திருப்பதி கண்ணன் போன்றவர்கள் கைது செய்யப்பட்ட naam tamilar உறுப்பினர்களெல்லாம் கைது பண்ணதுக்கு அப்புறம் சரி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு அதிகாரி போதையில் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு தெனாவட்டா இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு பார்வை பத்திரிகையாளர் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து இந்த பிரச்சனையில் இப்போ சீமானோட குற்றச்சாட்டு என்னங்கன்னா, என்னோட தொண்டர்களை கைது செஞ்சு அவங்ககிட்ட ஃபோன் வாங்கி அதன் மூலமாக வந்து திமுக ஐடி விங்கிலெல்லாம் பரப்ப விட்டு அவங்க வந்து எங்கள் கட்சிக்கு எதிராக அழிக்கணும், விமர்சனம் பண்ணணும், நாம் தமிழரை ஒழிக்கணும் அப்படிங்கிற திட்டமிடல் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா சீமானோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ வந்து இதுக்கு முற்றுப்புள்ளி யார் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா அவர் தான் வைக்கணும். நாங்கள் ஒன்றும் இப்போ வருண் ஐபிஎஸ் எதிர்க்கணுங்கிறதுக்காக naam tamilar கட்சி ஆரம்பிக்கல. அதுக்காக எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. ஏன்னா காவல்துறையை பற்றி நாங்கள் நிறையா 8 மணி நேரம் டியூட்டி கொடுக்கணும், இப்போ மகப்பேறு இதுக்கெல்லாம் லீவ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கோணத்தில் வந்து கோரிக்கைகளை வச்சு அரசாங்கத்துக்கு நாங்கள் போராடி இருக்கிறோம் அப்படின்ட்டு அவர் seeman வந்து தன்னோட கொள்கையில் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குற போது பார்த்தீங்கன்னா seeman வந்து அரசியல்வாதியாக தன்னை கரெக்டாக கொட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னோட வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். ஏன் இவர் வந்து இடையில எனக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாரு, இவர் பிஹைண்ட் ஆஃப் the screen அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ் யாரோட பின்புலத்தில் இயங்குறாரு. இத்தனை ஐபிஎஸ் அதிகாரிக்கிறாங்க, அவங்க எல்லாமே எதுவுமே சொல்றதில்ல, செய்யறதில்ல. ஆனால் இவர் மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. ஸோ வந்து இதையும் நம்ம ஒரு பத்திரிகையாளராக பார்வையில் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை எத்தனையோ வேலை இருக்குது. அரசியல்வாதியாக சீமானுக்கு பல விஷயங்கள் வேலைகள் இருக்குது, பல வேலைகள் இருக்குது, பல திட்டங்கள் இருக்குது, பல கூட்டங்கள் நடத்தணும். இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் இவருக்கும் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகிறாரு. இவர் திருச்சி மாவட்டத்தில் இருக்கார். இவருக்கும் திருச்சி மாவட்டங்கிறது வந்து ஒரு முக்கியமான, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான மாவட்டம். இவருக்கும் நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் விட்டு அதை தொடர்ந்து அந்த கட்சி சார்பாக யார் யார் போட்டாங்களோ, யார் யார் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரித்து அதை ஒரு புகைப்படமாக எடுத்து அதை வெளியிடுறது வந்து இது கேலிக்கூத்தான ஐபிஎஸ் அதிகாரி செய்கிற வேலையா? அது வேற வேலையா இல்லையா அவருக்கு? பத்திரிகை இதுக்கு தான் இவருக்கு சம்பளம் தர்றாங்களா? இதுக்கு தான் யூனிஃபார்ம் போட்டிருக்காரா? இப்படியெல்லாம் வந்து ஒரு சொசைட்டியில் கேட்குற தோணுது. ஒரு பத்திரிகையாளர் பார்க்குற போது இதேவே தொடர்ந்து இவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரா, கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவரை பற்றி என்ன கேட்டுருக்காங்க, என்ன வேலை செஞ்சான்னு கேட்குறேன், இதே ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருந்தாருன்னா ஏன் இவர் வந்து கவர்மெண்ட்டை கண்டிக்கல அப்படிங்கிறதா சீமானோட பார்வையாக இருக்கு. இதன் அடிப்படையில் அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து முதல்வர் மேலேயும் தொழில்துறை அமைச்சர் மேலேயும் அவருக்கு நான் வந்து வழக்கு தொடர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது அவங்களுக்கு ஒரு பிடி கொடுக்குறாரு, ஒரு பிடி போடுறாரு. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஜெயலலிதா அந்த சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து தொழிலதிபர்களெல்லாம் கூப்பிட்டு முதலீடு செய்ய சொல்லி அப்போது அவங்க ஆட்சி காலத்துலலாம் சொன்னாங்க. 2.5 லட்சம் கோடி வந்து முதலீடு வாங்கியிருக்கிறேன், இதெல்லாம் செய்ய புது புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் நிறைய போட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா அவர். ஆனால் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக இதை வந்து வெள்ளை இறக்கி தரணும், எத்தனை பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பரபரப்பாக கலைஞர் ஸ்டாலின் எல்லாமே வந்து அப்படி பரபரப்பு குற்றச்சாட்டு சாட்டி டெய்லி இதை பேசினாங்க. ஆனால் சீமானோட குற்றச்சாட்டு இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, 10 லட்சம் கோடி முதலீடு ஈர்த்ததாகவும் 32 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு தர்றதாகவும் 2 பேர் சேர்ந்து பொய் சொல்லிக்கிறாங்க. இது பொய்யா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு RTIல போட்டு நான் கேஸ் போட போறேன் அப்படின்ட்டு seeman வந்து இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது எப்படி பத்திரிகையாளராக நான் பார்க்குறேன்னா, அதாவது வருண் ஐபிஎஸ் மேலேயும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற நேரத்தில் நீ வந்து இவருக்கு பிரச்சனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இந்த பிரச்சனை கொடுப்பேன், உங்கள் மேலே வழக்கு தொடருவேன், அதனால நீ அவனை அடக்கி வை அப்படிங்கிற மாதிரி அந்த தோரணையில தான் இப்படி போகிறது அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளராக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து வருண் ஐபிஎஸ் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறாரு. ஆனால் இந்த சமயத்தில் உங்கள் அதே சமயத்தில் இந்த சைடு வந்து உங்கள் கவர்மெண்ட் மேலே நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை சுட்டிக்கிட்டுறாரு. ஸோ வந்து இந்த பிரச்சனை ஒரு அரசியல்வாதி நினைச்சானா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதா, ஒரு அதிகார போதையில் இருக்கிற அதிகாரி நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் மோதல், அதிகார போதை, அதிகார மோதல் தான் அது போயிட்டு இருக்கு. இது எதில் போய் முடியும்னு தெரியல. ஒன்னா கவர்மெண்ட் கூப்பிட்டு பேசி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். இல்லை இது வளர்த்துட்டே போனாங்கன்னா இது வந்து அரசியல்வாதிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களோட பார்வையில் பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் பார்வையில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கவர்மெண்ட் மாறினாலும் கூட இவருக்கு தான் பிரச்சனையாகும். ஐபிஎஸ் அதிகாரிக்கு தான், அரசு அதிகாரி. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ வந்து இந்த பிரச்சனையில் அதிகார போதையில் இருக்கிற மனநோயாளி மாதிரி இருக்கிற வருண் ஐபிஎஸ் எங்கள் மேலே, அதாவது வருண் ஐபிஎஸ் இது தொடர்பாக என் மேலே வழக்கு தொடுத்தாலும் சரி, அதை நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதிர்கொள்ள தயார். உண்மையை தான் சொல்கிறோம், இதில் வந்து பொய் எதுவுமே மறக்கிறதுக்கு இல்லை. அவர் மேலே ட்ரைனிங் பீரியட்லேயே வந்து சில குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அவர் தனிப்பட்ட ஒழுக்கம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி, அவர் பெண்ணை இது பண்ணார், அதாவது வாழ்வை அழிச்சாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேஸ் எல்லாம் வந்துச்சு. இது வந்து அவர் நம்ம மேலே வந்து எந்த என்ன சொல்றது, வழக்கு போட்டாலும் தயார், நீங்கள் போடுங்க தயார், அதை எதிர்கொள்ள தயார். ஸோ வந்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சுட்டு இது வந்து சமூகத்தில் வந்து ஒரு பெரிய பிம்பமாக வெடிச்சு இன்னைக்கு வந்து எதிரான தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறத இன்னைக்கு நான் ஒரு பத்திரிகையாளரை பார்க்க வேண்டியது. அதனால வந்து வருண் ஐபிஎஸ் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்மளோட நோக்கமாக இருக்கு. ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சில ஸ்டாட்டிஸ்டிக்லெல்லாம் பார்க்குற போது பொதுமக்களுக்கு மிக மிக எல்லா விஷயத்திலையும் வந்து உயர்வு, அதாவது பஸ் டிக்கெட் உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிற சமயத்தில் ஏற்கனவே மின்கட்டணம் வந்து உயர்வு வந்து சாக்கடிக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு வந்து பொதுமக்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு அதிர்ச்சி வைத்து என்னென்னா, இன்னைக்கு இந்த வாரங்களாக சில ஸ்டாட்டிஸ்டிக்லெல்லாம் பார்க்குற போது மீண்டும் வந்து அதாவது மின் கட்டணம் உயர்வும் அப்படிங்கிற ஒரு தகவல் லேசாக பரவிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இப்போது மாநில அரசுகள் வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசு கண்ட்ரோல் தான் இந்த போர்டு எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கவர்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு லாஸ் போயிட்டு இருக்குது. இவ்வளோ 2000 கோடி போயிட்டு இருக்கு, 1000 கோடி போயிட்டு இருக்கு, 3000 கோடி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு லாஸ் போயிட்டு இருக்கு. ஸ்லாப் விஷயத்துல வந்து ஸ்லாப்ல வந்து இது லாபத்தை நஷ்டத்தை போயிட்டு இருப்பாங்கன்னு காட்டுவாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 கோடி வந்து இப்போ லாஸ்ல போயிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் அண்மைய காலமாக போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் இது எதுக்காக சொல்ல வர்றோம்னா, இப்போ வந்து central government board of electricity வந்து தமிழ்நாடு அரசுக்கு சொன்னதாகவும் 3000 கோடி வந்து லாஸ்ல போறதாகவும், இதை வந்து இதனால வந்து நீங்க இதை வந்து சரி செய்யுங்க அப்படின்னு சொல்றதாகவும், இதனால வந்து மீண்டும் மின் கட்டண உயர்வு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் லேசா வருது. ஏற்கனவே சாக்கடிச்சு அதாவது பொதுமக்களுக்கு ரொம்ப உயர்வு, அதாவது மின்கட்டண உயர்வு அதிகமாக போயிட்டு இருக்குன்னு சொல்ற நேரத்தில் இனி வர்ற ஒரு சமீப காலங்களில் வந்து மின்கட்டண உயர்வு வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துட்டு இருக்கு. அதை நிர்வாக ரீதியாக பார்க்குற போது இந்த தகவல் வந்திருக்கு. அதனால் வந்து இது எப்படி சரி செய்வாங்க அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு எப்படி சரி செய்வாங்கிறது வந்து எதிர்காலத்தான் தெரியும். மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.